என் செல்ல குழந்தையே, இன்று என்னை கண்டாயானால் நீ விட்டு விடாதே. ராஜயோகத்தை உன்னுடைய வாழ்க்கையாக்க உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்று நிச்சயமாக உன்னுடைய இல்லத்தில் தெய்வ சக்தியினுடைய நடமாட்டம் இருக்கும். நிச்சயமாக இன்று நீ எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களும் உன் இல்லத்தில் நடக்கும். என் குழந்தை, நீ வணங்குகின்ற தெய்வங்கள் எல்லோருமே உனக்கான நல்லாசிகளை வழங்க நிச்சயமாக இன்று உனக்கு உறுதுணையாக இருப்பார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கார்த்திகை மாதத்தினுடைய முதலாவது நாளான இன்று என் குழந்தை, நீ நிச்சயமாக ஐயப்பனின் வாக்கினை கேட்க வேண்டும். மணிகண்டன் என்ற பெயர் பெற்ற நம்முடைய ஐயப்பன் நிச்சயமாக இன்று பல பேரினுடைய மனதில் நீங்காத இடத்தை பெற்றிருக்கின்றார். அவரினுடைய அருள் கிடைக்க வேண்டி கார்த்திகை மாதத்தின் முதலாவது நாளில் மாலையிட்டு அவரை வணங்கச் செல்கின்ற பிள்ளைகளை உன் அம்மா நான் கண்டிருக்கின்றேன். பக்தியோடு ஐயப்பனை தேடிச் செல்கின்ற என் குழந்தைக்கு இன்று அந்த ஐயப்பனின் வாக்கினையே நான் பரிசாக கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, எப்பொழுதுமே நாம் ஒரு தெய்வத்திற்கென்று சில குறிப்பிட்ட நாட்களில் அவர்களை வணங்கி அவர்களுக்காக விரதம் இருந்து கடும் தவம் புரிந்து அவர்களை காணச் செல்வோம். அப்படித்தான் ஐயப்பனை காண வேண்டும் என்று நினைக்கின்ற என் பிள்ளைகள் எல்லோருமே மாலை அணிந்து அதிகாலையில் எழுந்து குளித்து ஐயப்பனை ஜபித்து அவரினுடைய அருளை பெற்று நிச்சயமாக அவர்களுக்காக இருமுடி கட்டி செல்கின்றார்கள். இந்த அன்புள்ளம் கொண்ட இந்த பிள்ளைகள் ஐயப்பனிடத்தில் அது வேண்டும் இது வேண்டும் என்று கேட்கச் செல்வதில்லை. ஐயப்பனின் அன்பு மட்டும் நமக்கு கிடைத்தால் போதும் என்று நினைத்து அவர்கள் செல்கின்றார்கள். இந்த அன்பை கொடுக்க அவரும் தயாராக இருக்கின்றார். தன் மீது உண்மையான அன்பு கொண்டு பக்தி கொண்டு தன்னை தேடி வருகின்ற பிள்ளைகளை ஒரு நாளும் அவர் கைவிட்டது கிடையாது. இப்பொழுது இந்த வராகி என் மூலமாக அவரின் வாக்கினை நீ கேட்டு தெரிந்து கொள். எந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கின்றது, எந்த விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையாக வந்து சேரப்போகின்றது, நீ அவரை வணங்குவதில் உனக்கு பலன் இருக்கிறதா, அவரின் எண்ணம் என்னவாக இருக்கிறது என்பதனை எல்லாம் கட்டாயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, ஐயப்பனை நாடி வருகின்ற பிள்ளைகளுக்கு அவரிடத்திலிருந்து கிடைக்கக்கூடிய அருள் அத்தனையும் அவர்களை நல்ல வாழ்க்கையை நோக்கி அழைத்துச் செல்லும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எப்பொழுதுமே நாம் ஒரு தெய்வத்தின் அவதாரத்தை பற்றி பார்க்கும் பொழுது யாராவது ஒரு அரக்கியை கொல்வதற்காகவோ அல்லது ஏதேனும் ஒரு கொடிய மனிதரை வதம் செய்வதற்காகவோ தான் தெய்வம் அவதாரம் எடுத்து வந்திருக்கும். அப்படித்தான் ஐயப்பனும். ஐயப்பன் அருள் பல அருள்பவன். புலியை தன்னுடைய வாகனமாக கொண்டவன். தவ கோலத்தில் சபரிமலையில் அமர்ந்து அருள் பாலித்து வரும் அருட்கடவுள். மகிஷி என்ற அரக்கியை வதம் செய்ய அவதரித்தவன்தான் ஐயப்பன். இந்த ஐயப்பனினுடைய வரலாறு என் பிள்ளைக்கு தெரிந்திருந்தாலும் அம்மா ஒரு முறை உனக்கு நினைவுபடுத்துகின்றேன். கேரளாவில் பந்தள மகாராஜா குழந்தை இல்லாமல் மனம் வருந்தி வந்தார். அந்த சமயத்தில் மகிஷி என்ற ஒரு அரக்கி ரிஷிகளை துன்புறுத்தி வந்தாள். அவர்களுக்கு உதவ சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறந்தவர்தான் ஐயப்பன். அதாவது விஷ்ணு மோகினியாக மாறினார். அந்த நேரத்தில்தான் சிவனுக்கும் மோகினிக்கும் ஐயப்பன் பிறந்தார். குழந்தையாக பிறந்த ஐயப்பனை மரத்திற்கு அடியில் விட்டுவிட்டு சென்று விட்டனர் ஹரியும் விஷ்ணுவும். தெய்வ செயல்கள் அனைத்திற்குமே ஒரு காரணம் இருக்கும் அல்லவா? பக்திமானான பந்தள மகாராஜாவின் பிள்ளை இல்லா குறையை தீர்க்கவே பரந்தாமனும் பரம்பொருளும் குழந்தையை அங்கே விட்டு சென்றனர். வேட்டைக்கு வந்த பந்தள மன்னன் குழந்தையின் அழுகுரல் கேட்டான். எங்கு குழந்தை அழுகிறது என பதைபதைத்து தேடி மரத்தடியில் ஜொலிக்கும் தேஜஸோடு இருந்த இந்த குழந்தையான ஐயப்பனை கண்டான். ஆண்டவா, என் குழந்தை இல்லா குறை தீர்க்கவே இந்த குழந்தை இங்கு பிறந்திருக்கிறதா என மகிழ்ந்து அந்த குழந்தையை அரண்மனைக்கு கொண்டு சென்றான். இந்த குழந்தையை கண்ட அரசியும் மட்டில்லா மகிழ்ச்சி அடைந்தாள். இருவரும் தெய்வத்திற்கு நன்றி செலுத்தினார்கள். குழந்தையை கண்ட அனைவரும் சொக்கித்தான் போனார்கள். ஜோதிடர்கள் இந்த குழந்தை தெய்வாம்சியம் பொருந்திய குழந்தை என்று சொன்னார்கள். கழுத்தில் மணியோடு பிறந்ததனால் குழந்தைக்கு மணிகண்டன் என்று பெயரிட்டு அவர்கள் முடிவு செய்து அப்படியே அழைத்தனர். அன்போடு பாராட்டி சீராட்டி வளர்த்து வந்தார்கள். இந்த நிலையில் மகாராணிக்கும் ஓர் குழந்தை பிறந்தது.
அரசனும் அரசியும் அடைந்த ஆனந்தத்திற்கு அளவே கிடையாது. மணிகண்டன் வந்த நேரம் நமக்கு குழந்தை பிறந்தது என்று ஆனந்தம் அடைந்தார்கள். ஆனால் எங்குமே நல் மனதை கெடுக்கும் புல்லுருவிகள் இருக்கும் அல்லவா? ஐயப்பன் உங்களுக்கு பிறந்த மகன் அல்ல, ஆனால் அவனையே தலைப்பிள்ளை போல் சீராட்டி வளர்க்கிறீர்களே, அதனால் அடுத்த மன்னனாக அவன்தான் வர வாய்ப்பிருக்கின்றது. உங்களுக்கு பிறந்த குழந்தை இருக்க வேறு யாரோ எப்படி அரசனாக முடியும் என்று சொல்லி அரசியின் மனதை அக்கம் பக்கத்தில் இருக்கின்றவர்கள் எல்லாம் சேர்ந்து நஞ்சை கலந்து விட்டார்கள். அரசியின் மனது இப்பொழுது மாறிவிட்டது. தீய போதனைகளினால் அரசியும் மனம் மாறிவிட்டாள். தாய் எப்பொழுதுமே தன் பிள்ளைகளை பாராட்டி சீராட்டி வளர்க்கும் போது ஐயப்பனை இவள் ஒதுக்க தொடங்கினாள். தான் வயிற்று வலியால் அவதிப்படுவதாக ஐயப்பனிடத்தில் பொய்யுரைத்தாள். அரசவை வைத்தியரை புலிப்பால் குடித்தால் மட்டுமே தன் வயிற்று வலி தீரும் என்று கூற வைத்தாள். அந்த வைத்தியர் சொன்ன கேட்டு ஐயப்பனும் புலிப்பாலை கொண்டு வரச் சென்றார். இதை ஐயப்பன் அறியாமல் செல்லவில்லை. உண்மை தெரிந்தே அதை கொண்டு வர புறப்பட்டான். வழியில் அரை மகிஷி நின்று கொண்டிருந்தாள். அவள் ஐயப்பனை தடுத்தாள். வில்லெடுத்தான் வில்லாளி வீரன் வீரமணி கண்டன். வதம் செய்தான் மகிஷியை. அவன் அவதார மகிமை அங்கே பூர்த்தி பெற்றது. தேவர்கள் பூமாரி பொழிந்தார்கள். இந்திரனே புலியாக மாற, மற்ற தேவர்கள் புலியாக புடை சூழ புலிமேல் ஏறி நாடு சென்றான் ஐயப்பன். புலிமேல் வந்த மணிகண்டனைக் கண்டு பதறிப்போனாள் அரசி. தான் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டு புலிகளை திருப்பி அனுப்புமாறு வேண்டினாள். ஐயப்பனும் அப்படியே செய்தார். மேலும் தன்னுடைய அவதார காரணம் பூர்த்தி பெற்றதால் தான் சபரிமலையில் தவமிருக்கப் போவதாகவும் தன்னை தரிசிக்க வேண்டுமானால் அங்கு வருமாறும் கூறி சபரிமலையில் 18 படிகளுக்கு மேல் தவகோலத்தில் அமர்ந்தார் அருள் தரும் ஐயப்பன். இன்று நாம் ஐயப்பனை அங்கு இந்த தவக்கோலத்தில் தான் கண்டு கொண்டிருக்கின்றோம். ஐயப்பனின் இரு கால்களில் துண்டு கட்டி இருக்கப்பட்டிருப்பதை காணலாம். அதற்கு ஒரு காரணம் உண்டு. ஐயப்பனை காண பந்தள மகாராஜா ஒரு முறை வந்தபோது ஐயப்பன் தன் தந்தை என்ற காரணத்தால் எழ முயற்சி செய்தபோது இறைவன் தனக்கு மரியாதை செய்ய எழுந்திருக்க கூடாது என்பதற்காக தன் தோளில் போட்டிருந்த பட்டு அங்கவஸ்திரத்தை ஐயப்பனை நோக்கி அவர் தூக்கி போட்டபோது அந்த அங்கவஸ்திரமானது ஐயப்பனின் காலை சுற்றி கொண்டதாகத்தான் சொல்கின்றார்கள். உற்று நோக்கினால் அமர்ந்த கோலத்தில் சற்று எழுந்திருப்பது போல ஐயப்பனை பார்க்க தோன்றும் என்று சொல்வார்கள்.
என் குழந்தையே, எப்பொழுதும் ஐயப்பனுக்கு உகந்த பூஜைகளாக கருதப்படுவது மண்டல பூஜையும் மகர ஜோதி பூஜைகளும் ஆகும். இந்த நேரத்தில் ஐயப்பன் உன் வாழ்க்கையில் வரவேண்டிய நேரம். கார்த்திகை மாதத்தில் அவருக்காக விரதம் இருந்து வரக்கூடிய பிள்ளைகளை அவர் அருள் பாலித்து நிச்சயமாக நல்ல வழிக்கு கொண்டு வருவதாக உத்திரவாதத்தை கொடுத்திருக்கின்றார். என் குழந்தையே, இந்த நேரம் அவரினுடைய நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. சாமியே சரணமையப்பா என்று என் பிள்ளை சொல்லிக் கொண்டிரு. நிச்சயமாக அவரின் அருள் உனக்கு முழுமையாக கிடைக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.